Welcome to Amma's Kutty Kitchen. இன்றைக்கி சக்கரவள்ளி கிழங்கை வச்சு சிம்பிளான மார்னிங் டிஃபன் தான் பார்க்க போகிறோம். இது சைடிஷ் இல்லாமல் கூட அப்படியே சாப்பிட்லாம். வாங்க ஸ்வீட் பொட்டேட்டோ ரொட்டி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு மீடியம் சைஸு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துருக்கிறேன். இதை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி குக்கரில் தண்ணி சேர்த்து சக்கரவள்ளி கிழங்கு அதில் போட்டுக்கணும். இதை மூடி போட்டு உங்கள் குக்கரில் எத்தனை விசில் வச்சா வேகுமோ அத்தனை விசில் வச்சுக்கோங்க. என்னோடது சின்ன குக்கருங்கிறதுனால மூணு விசில் வச்சு எடுத்துக்க போகிறேன். விசில்லாம் வந்துருச்சு, ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நீங்கள் வேணும்னா இட்லி பானையில் கூட அவிச்சிக்கலாம். கிழங்கு நல்லா வெந்துருச்சு. தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு தோலெல்லாம் உரித்து எடுத்துக்கணும். இந்த கிழங்கு சாப்பிட்றதுனால மலச்சிக்கல், சுகர் ப்ராப்ளத்துக்கெலாம் ரொம்ப நல்லது. இந்த கிழங்கு யார் யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது எல்லாம் உரித்த பிறகு ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா மேஷ் பண்ணிக்கணும். மற்ற வச்சோ கையாலேயோ நல்லா மேஷ் பண்ணி விட்டுடுங்க. கட்டி இல்லாமல் நல்லா மாவாக்கிக்கங்க. இது கூட எவ்வளவு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துருக்கிறோமோ அதில் பாதி அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கணும். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு தூள் உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் கசூரி மேத்தி, கொஞ்சமாக பொடி பொடியாக கட் பண்ணின கொத்தமல்லி தழை போட்டுக்கணும். இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். நீங்கள் சக்கரவள்ளி கிழங்கு வாங்குனீங்கன்னா இட்லி தோசைக்கு பதிலாக இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சைடிஷ்ஷே இல்லாமல் அப்படியே சாப்பிட்லாம். இதை நல்லா பிசைஞ்சிட்டு கூடவே அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பிசைஞ்சிக்குங்க. இது அப்படியே அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். இன்றைக்கான கிச்சன் டிப்ஸை பார்த்துட்டு வந்துடலாம். கருவேப்பிள்ளையை ஃப்ரிட்ஜு இல்லாதவங்க இதை மாதிரி ரெண்டு சொட்டு தேங்காய் எண்ணெயை ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா சீக்கிரமாக அழுகி போகாது. ஃப்ரிட்ஜில் வைக்கிறவங்க கூட இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சப்பாத்தி போடுற அளவுக்கு மாவு எடுத்து நல்லா உருட்டிக்கணும். இதை சப்பாத்தி மாதிரி ரவுண்டாக தேய்க்காம ஓவல் ஷேப்பில் தேய்ச்சிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நீல வாக்கில் தேய்ச்சிக்கணும். அப்போ தான் ஹோட்டலில் தர ரொட்டி ஷேப்பில் வரும். இதை மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தேய்ச்சிட்டு ஸ்டவ்வில் தவா போட்டு ஆயில் அப்ளை பண்ணி நம்ம போட்டு வச்சுருக்கிற ரொட்டியை எடுத்து தவாவில் போட்டு ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கணும்.
இந்த ரொட்டி மேலே வெண்ணெய் இல்லைன்னா ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமும் வேகிற வரைக்கும் திருப்பி திருப்பி போட்டுக்குங்க. சக்கரவள்ளி கிழங்கு வாங்கினீங்கன்னா இந்த ரெசிபியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பக்கமும் ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இது வெந்ததும் ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். ரொம்ப சிம்பிளான அதே சமயத்தில் ஹெல்த்தியான சக்கரவள்ளி கிழங்கு ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் அப்படியே சாப்பிட வேண்டியதான். தேவைப்பட்டால் நீங்கள் ரைத்தா கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.